நான் சொன்னேன் சாதிப்பீங்க இந்த அம்மா என்கிட்ட பேசவே ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா எப்ப பாரு சாதிப்பேன் சாதிப்பேன் சாதிப்பேன். சாதிக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனா சாதிக்கிற மாதிரி எங்க வாழ்க்கை இருக்கு. உனக்கு கடவுள் கொடுத்துட்டாருன்னு நீ சாதிப்ப சாதிப்பேன்னு சொல்ற, உன் விதி அப்படின்னு. இது நடந்தது I think ஒரு 1 இயருக்கு முன்னாடியாவது இருக்கும். நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சில பேர் கேட்கலன்னா கேட்டுக்கோங்க. நான் சொன்னேன், அம்மா வேற ஏதோ பேசணுமா? இல்லை தம்பி, என்னோட பையன் மாதிரி நினைச்சி நான் சொல்லிட்டேன், அதனால ரொம்ப ஃபீல் பண்ணாத அப்படின்னு. இல்லைம்மா ஃபீல்லாம் பண்ணல, இப்போ இதான பிரச்சனை, இதுதானே சொன்னாங்க. அது நிறைய விஷயங்கள் இருக்கு. இதான பிரச்சனை. என்னப்பா இதுதான் பிரச்சனைன்னு சொல்றேன். அப்பதான் கேட்குறாங்க, என்ன இதுதான் பிரச்சனைனா? இதுதான்ப்பா பிரச்சனை, இது வந்து உயிரை கொல்லுதுப்பா அந்த பிரச்சனை. சரி வேறம்மா வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா தம்பி? இல்லப்பா இவ்வளவுதான்ப்பா பிரச்சனை. நான் ஒன்று சொல்லுவாம்மா அப்படின்னு. கடவுள் மேல நம்பிக்கை இருக்கா? இருக்கு. நான் இப்போ சொல்றேன், சாதிக்கிறீங்க, சாயப்பாவே சொல்ற மாதிரி நான் சொல்றேன். அவரு என்ன அவரா பாருங்க, தப்பா நினைச்சுக்காதீங்க. அவரு இல்லை, நான் அவரா நினைச்சு அவர் சொல்றதா நினைச்சு கேளுங்க. சொல்லுப்பா நீங்க சாதிப்பீங்க. 60 வயசுல நான் சாதிப்பேனா? எஸ். என்ன பண்ணணும்? பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க. கடவுளால் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்க காதுக்கு வருதோ அதை கேளுங்க, கவனிங்க. உங்களால என்ன முடியுமோ அதை சிறப்பா செய்யுங்க, அவ்வளவுதான். அப்படி அந்த அம்மா வந்து ஒரு வீட்டுல சமையல் வேலை. நம்ம சொன்ன உடனே பார்த்தா அந்த சமையல் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க அவங்க வீட்டு முதலாளி அம்மா. தம்பி இத்தனை நாள் நல்லாதான் இருந்த, நீ வந்து சாதிப்பேன்னு சொன்ன, நான் ரொம்ப தெளிவா இருந்த, வேலையை விட்டு தூக்கிட்டாங்கப்பா, சாப்பாடு இல்லைப்பா. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, சாதிக்கணும்னு உங்க காதுக்கு வந்துருச்சு, அது சாயப்பா சொன்ன மாதிரி எடுத்துக்கோங்க சொல்லிட்டேன். இன்னமுமா வந்து உங்களுக்கு நம்பிக்கை வரலன்னு. இப்ப சம்பாதிக்கும் போதே எனக்கு பிரச்சனை, இப்ப சம்பாதிக்காதப்போ இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனை, எனக்கு ஒண்ணுமே தெரியல கண்ணு. ஆனா நீ நம்ம சொல்ற புரியுது, ஆனா நான் என்ன பண்றது? நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். நீங்க உங்களுக்கு வேலை என்ன தெரியும்? சமையல், அவ்வளவுதான். அடுத்த 3 நாள் சாப்பாடு பொட்டலம் போட்டாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு 5 தக்காளி சாப்பாடு, 5 புளி சாப்பாடு, 5 லெமன் சாப்பாடு.